அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது சுபகாரியங்கள் செய்ய ஏற்ற திதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், எந்தெந்த திதிகளில் என்னென்ன காரியங்கள் செய்தால் வெற்றியடையக்கூடும் என்பது பற்றியும் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நம் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள் நண்பர்களே. திதி என்பது சந்திரனோட வளர்ச்சியை குறிக்கிறது. அமாவாசைக்கு அடுத்து வர்ற பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரையும் 15 திதிகள் வளர்பிறை திதிகளாக, அதாவது சுக்லபட்ச திதிகளாக கருதப்படுகிறது. அதுபோல் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் சதுர்த்தசி வரையிலான 15 திதிகள் தேய்பிறை திதிகளாக கருதப்படுகிறது. இது கிருஷ்ணபட்சம் என அழைக்கப்படும். அதாவது வளர்பிறைய சுக்லபட்சம் என்றும் தேய்பிறைய கிருஷ்ணபட்சம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வளர்பிறை காலத்தில் குறிப்பிட்ட திதியில் அதிதேவதையை வணங்கிவிட்டு சுபகாரியங்களை செய்வது ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படும். தேய்பிறை காலத்தில் சுபகாரியங்கள் செய்கிறதுனா பஞ்சமிக்குள்ளே செய்கிறது ரொம்பவே உத்தமம். தேய்பிறை பஞ்சமி வரையிலும் வளர்பிறை காலம் போல பலன் உண்டு என்று பெரியோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரதமை திதியில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதமை தினம் வாஸ்து காரியங்கள் செய்கிறதுக்கும் திருமணம் செய்வதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. அக்னி சம்பந்தமான காரியங்களிலும் ஈடுபடலாம். மத சடங்குகளையும் மேற்கொள்ளலாம். இந்த திதிக்கு அதிதேவதை அக்னி தேவன். அதே போல் இரண்டாவது திதியான துவிதியை திதி அரசு காரியங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான காலம். திருமணம் செய்யலாம், ஆடை துணிமணிகள் வாங்கலாம், அலங்கார பொருட்கள் வாங்கலாம், விரதம் இருக்கலாம், தேவதை பிரதிஷ்டை செய்யலாம், கட்டடத்தை அடிக்கல் நாட்டலாம். அதாவது ஸ்திரமாக செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே இந்த துதியை திதியில் செய்யலாம். இந்த திதியோட அதிதேவதை பிரம்மன். அதற்கடுத்து மூன்றாவது திருதியை திதி குழந்தைக்கு முதன் முதலாக அன்னம் ஊட்டுறதுக்கு சிறப்பான திதி. சங்கீதம் கற்கிறதுக்கு, பாடம் கற்பிக்கிறதுக்கு ரொம்ப உகந்தது. சீமந்தம் செய்யலாம், சிற்பம் தொடர்பான காரியங்கள் செய்யலாம். சகல சுப காரியங்களுக்கும் உகந்த திதி இது. அழகு கலையில் ஈடுபடலாம். இதோட அதிதேவதை பராசக்தி. அதற்கடுத்து சதுர்த்தி திதி. முற்கால மன்னர்கள்லாம் இந்த சதுர்த்தி திதியப்ப படையெடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எதிரிகளை வெல்ல விஷசாஸ்திரம், அக்னி பயன்பாடு, நெருப்பு சம்பந்தமான காரியங்களை செய்கிறதுக்கு உகந்த திதி இந்த சதுர்த்தி திதி.
இது யமதர்மனும் விநாயகரும் இந்த திதிக்கு அதிதேவதையாக இருக்கிறாங்க. ஜாதகத்தில் கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த திதி நாளில், அதாவது இந்த திதியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், தேய்பிரையாக இருந்ததுன்னா அந்த நாளில் விநாயகரை வழிபடுறது மூலமாக கேது தோஷம் முற்றிலும் விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதற்கடுத்து ஐந்தாவதாக திதி பஞ்சமி திதி. எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம். விசேஷமான திதி இது. குறிப்பாக சீமந்தம் செய்ய உகந்த திதி. மருந்து உட்கொள்ளலாம், ஆப்ரேஷன் செய்து கொள்ளலாம், விஷ பயம் நீங்கும். இந்த திதிக்கு நாக தேவதைகள் அதிதேவதை ஆவார்கள். எனவே நாகர்கள் வழிபாட்டிற்கு உகந்த திதி இது. நாகதோஷம் உள்ளவங்க இந்த திதியில் நாக பிரதிஷ்டை செய்து வேண்டி வழிபட நாகதோஷம் விலகும். நாகபஞ்சமி விசேஷமானது. அதற்கடுத்து ஆறாவது திதி சஷ்டி திதி. சிற்பம் வாஸ்து காரியங்களில் ஈடுபடலாம். ஆபரணம் தயாரிக்க, வாகனம் வாங்குறதுக்கு, புதியவர்களை நண்பர்களாக்கி கொள்ள, கேளிக்கைகளில் ஈடுபட, புதிய பதவிகளை ஏற்றுக்கொள்ள எல்லாத்துக்கும் சிறப்பான திதி இது. இந்த திதிக்கு அதிதேவதை கார்த்திகேயன் என அழைக்கப்படும் முருகப்பெருமான் ஆகும். சஷ்டி விரதம் இருந்து வேண்டிக் கொள்பவர்களுக்கு சகல நலன்களும் உண்டாகும். சத்புத்திர பாக்கியம் கிட்டும். சஷ்டி என்றால் ஆறு, ஆறுமுகம் கொண்ட முருகனை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் பெருகும். அதற்கடுத்து ஏழாவதாக சப்தமி திதி. பயணம் மேற்கொள்ள உகந்த திதி இந்த சப்தமி திதி. வாகனம் வாங்குறதுக்கு, வீடு தொழில் இடமாற்றம் செய்வதற்கு, திருமணம் செய்து கொள்வதற்கு, சங்கீத வாத்தியங்கள் சம்பந்தமான பொருட்கள் வாங்குறதுக்கு, ஆடை அணிமணிகள் வாங்க தயாரிக்க எல்லாத்திற்கும் உரிய திதி இந்த சப்தமி திதி. இதோட அதிதேவதை சூரிய பகவான். இந்த தினத்தில் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துடன் உள்ள சூரியனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாகும். அதற்கடுத்து எட்டாவது திதி அஷ்டமி திதி. பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறதுக்கு, தளவாடம் வாங்குறதுக்கு, நடனம் பயில்றதுக்கு 5 முகம் கொண்ட ருத்ரன் சிவன் பெருமான் இதற்கு அதிதேவதையாக இருக்கார். மேற்சொன்ன விஷயங்கள் இந்த அஷ்டமி திதியில் செய்யலாம். அதற்கடுத்து நவமி திதி. சத்ரு பயம் நீக்கும் திதி இந்த நவமி திதி. கெட்ட விஷயங்களை அழிப்பதற்கான செயல்களை இந்த நாளில் துவக்கலாம். இந்த திதிக்கு அம்பிகை தான் அதிதேவதையாக இருக்கிறாங்க. அடுத்து பத்தாவதாக தசமி திதி. எல்லா சுபகாரியங்களிலும் ஈடுபடுறதுக்கு உரிய திதி. மத சடங்குகளை செய்யலாம். ஆன்மீக பணிகளுக்கு உகந்த நாள் இது. பயணம் மேற்கொள்ளலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், வாகனம் பழகலாம், அரசு காரியங்களில் ஈடுபடலாம். இந்த திதிக்கு யம தர்மன் அதிதேவதையாக இருக்கிறார். அதற்கடுத்து 11வது ஏகாதசி திதி. ஏகாதசி திதியில் விரதம் இருக்கலாம், திருமணம் செய்யலாம், புண்ணுக்கு சிகிச்சை செய்கிறது, சிற்ப காரியங்கள் செய்கிறது, தெய்வ காரியங்களில் ஈடுபடுறது, இதற்கு ருத்ரன் அதிதேவதையாக இருக்கிறார். அடுத்து 12வது துவாதசி திதி. மத சடங்குகளில் ஈடுபடுறதுக்கு சிறப்பான துவாதசி திதி ரொம்ப உரிய திதியாக கருதப்படுகிறது. இதோட அதிதேவதை விஷ்ணு. திரையோதசி திதி சிவ வழிபாடு செய்கிறதுக்கு விசேஷமான திதி. பயணம் மேற்கொள்ளலாம், புத்தாடை அணியலாம், எதிர்ப்புகள் விலகும் நாள் இது. தெய்வ காரியங்களில் ஈடுபடுறதுக்கு சிறப்பானது. புதியவர்களை நண்பர்களாக்கி கொள்ளலாம், கேளிக்கைகளில் ஈடுபடலாம். இதற்கு உகந்த திதி திரையோதசி திதி. அடுத்து 14வது சதுர்த்தசி திதி. ஆயுதங்கள் உருவாக்கவும் மந்திரம் பயில்வதற்கும் உகந்த நாள் இது. காளி இந்த திதியோட அதிதேவதையாக இருக்கிறாங்க. அடுத்து 15வது நாள் பௌர்ணமியோ அல்லது அமாவாசையோ வரும். இதில் பௌர்ணமியில் ஹோமங்கள் செய்ய, சிற்பங்கள், மங்கள காரியங்களில் ஈடுபடுறதுக்கு, விரதம் மேற்கொள்றதுக்கு உகந்த நாள். இதோட அதிதேவதை பராசக்தி ஆவார். அமாவாசை பித்ருக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடன்களை செய்ய வேண்டியது, வழிபாடுகளை செய்ய வேண்டியது, விரதம் இருக்க வேண்டியது, இவைகளை அமாவாசை திதிகளில் செய்யலாம். தர்ம காரியங்களுக்கு உகந்த நாளில் ஈடுபடலாம். அமாவாசை திதியில் எந்திர பணிகள் மேற்கொள்ளலாம். சிவன் சக்தி ரெண்டு பேருமே இதுக்கு அதிதேவதையாக இருக்கிறார்கள். அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா எல்லா திதிகளுமே மேற்சொன்ன விஷயங்களை கடைப்பிடிக்கிறதுக்கு நல்லது. ஆனால் தேய்பிறை திதியாக இருந்தது அப்படின்னா பஞ்சமி திதி வரைக்கும் சுபகாரியங்கள் செய்கிறது நல்லது. அதற்கு பிறகு சுபகாரியங்களை தவிர்க்கப்படக்கூடியது மிக நல்லது. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் என்னென்ன திதிகள் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம அதில் என்னென்ன செயல்கள் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய செயல்களை இந்த திதியில் செய்யலாமா அப்படிங்கிறத நம்ம தற்போது பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். உங்கள் நண்பர்களுக்கும் இது தேவைப்பட்டால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.